நம்ம இன்றைக்கி வந்து பாசுமதி அரிசியில் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வித்தியாசமான முறையில் ஒரு சாப்பாடு செஞ்சு கொடுத்து வைப்போம். அதுக்கு வந்து தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். அதில் நம்ம அரிசியை கழுவிட்டு போடுவோம். பாசுமதி அரிசி நான் வந்து நனையெல்லாம் வைக்கலை, ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து வடித்து தானே போட போகிறோம். அதனால் வந்து அரிசியை ஊற வைக்கலை. இப்போ கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்குவோம். இந்த சாப்பாட்டுக்கு தக்கன கொஞ்சம் காலம் உப்பு போட்டுக்குவோம். இது கொஞ்சம் நல்லா கொதித்து ஒரு கொதி மட்டும்தான் வரணும். நம்ம அதுக்கப்புறம் அப்படியே சோறை வடிச்சிடணும். லேசாக ஒரு கொதி கொஞ்சம் மள மளன்னு கொதித்து வர்ற போது சோத்தை வடிச்சிடணும். இந்த அளவு நமக்கு அரிசி வெந்தால் போதும். ஒரு நசுங்காத அளவுக்கு இருக்குது நசுக்கி பார்த்தோம்னா. இப்படி இருக்கும்போது நம்ம வந்து அந்த சோறை வடிச்சிடணும். ஏன்னா ரொம்ப குலைவாயிரும். இது வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கணும். காய வச்சு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போடுறேன். இப்போ அதை வெடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து வெங்காயத்தை போடுவோம். ஏன்னா அந்த ஏலக்காய் வந்து மேலே வெடிச்சு தெரிக்கும். இது வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டின மாதிரி வெட்டிட்டேன், நேரம் ஆயிடுச்சுட்டு. இது அப்படியே நம்ம வெந்துக்கிட்டு இருக்கும்போது அப்படியே தனித்தனியாக பிரிஞ்சிடும். நல்லா ஒரு பொன்னிறமாக வேகணும். பொன்னிறமாக இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வரணும். இது நல்லா அப்படியே வேகணும். நமக்கு இந்த வெங்காயம்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பீன்ஸ் போடுறோம். இது சாப்பாடு வந்து கம்மியாக தான் இருக்கும். காய் தான் வந்து நிறையா வெட்டி வச்சுருக்கோம். இப்போ கேரட்டை போடுவோம். இது எல்லாமே நல்லா ஒன்றா வேகிறது. உருளைக்கிழங்கு மட்டும் கொஞ்சம் பெருசாக வெட்டி வச்சுருக்கேன். ஏன்னா அது வந்து வெந்த உடனே ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் பெருசாக வெட்டி. இப்போ நம்ம வந்து இது காய் வந்து கருப்பாகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் சீனி போடுறோம். சீனி போட்டோம்னா காய் வந்து நம்ம போட்ட மாதிரியே கிடக்கும், இல்லைன்னா கலர் மாறிடும். இது எல்லாமே நல்லா வதக்குவோம். இப்போ இந்த காய்க்கு தக்கன கொஞ்சம் காணு தூள் உப்பு போடணும். நம்ம வந்து சாப்பாட்டுக்கு உப்பு போட்டோம். இப்போ இந்த காய்க்கு மட்டும்தான் உப்பு போடுறோம். இப்போ காய் உப்பு வந்து சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு கூட நம்ம போட்டுக்கலாம். நம்ம முன்னக்கூட்டியே உப்பு நிறையா போட்டோம் அப்படின்னா சாப்பிட முடியாமல் போயிடும். அதனால் எந்த ஒரு சாப்பாட்டுக்குமே நம்ம முதல்ல உப்பை வந்து குறைச்சே தான் போடணும்.
காய் இந்த அளவுக்கு நமக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்வீட் கார்ன் வச்சுருக்கேன், அதை போடுவோம். ஸ்வீட் கார்ன் வந்து இது வேகாதது, பச்சை, இதிலே வெந்துடும். இதில் வந்து குடமிளகாயும் பெருசாக தான் கீறி வச்சுருக்கேன். இதையெல்லாம் போட்டு நல்லாவே கிளறி விட்டுக்கணும். இந்த உப்பு எல்லாம் பிடிக்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டு கொஞ்ச நேரம் நம்ம வந்து வேக வைக்கணும். இது கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். நல்லாவே அந்த இருக்கிற தண்ணியிலே வெந்துடும். இந்த அளவுக்கு வந்து வெந்துக்கிட்டு இருக்கு காய், பாதி வேக்காடு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாய், மல்லிச்செடி, புதினா செடியை அரைச்சி வச்சுருக்கேன். அது வந்து நான் அரைக்கும் போது வந்து பச்சையாக இருந்துச்சு, இப்போ கலர் மாறிடுச்சு. அரைச்சி கொஞ்ச நேரம் வச்ச உடனே கலர் மாறிடுச்சு. இவ்வளவுதான் தண்ணி. தண்ணிங்கிறது நம்ம ஊற்ற போகிறது இல்லை, இந்த இதுலேயே இது நல்லா வேகட்டும். நம்ம வந்து இந்த காய் வந்து வெந்திருக்கான்னு பார்ப்போம். இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும், ரொம்ப ஒன்றும் குழைய வேண்டாம். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கிற சோறை போட்டுக்கலாம். இது நம்ம நல்லா தண்ணியை வடிய வச்சு வச்சுருக்கோம். நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் அந்த காயை வந்து நம்ம சேர்த்து கிண்டும் போது குழையாது, இல்லைன்னா குழஞ்சி போயிடும். இந்த சோறு வந்து உடஞ்சி ரொம்ப கொச கொசன்னு போயிடும். இந்த சாப்பாட்டுக்கு வந்து கொச கொசன்னு போச்சுன்னா நல்லா இருக்காது. இப்படி பொழு பொழுன்னு தான் இருக்கணும். சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது. நம்ம இதில் எல்லா காயுமே நம்ம போட்டிருக்கோம். இது வந்து 3-4 பேர் சாப்பிட்லாம். காய் தான் நிறையா, சாப்பாடு அரிசி கொஞ்சம் தான் போட்டேன், ஒரு டம்ளர் போட்டேன். காய் நிறையா போட்டதுனால உங்களுக்கு நிறையா தெரியும். குடமிளகா வந்து நான் பெருசு பெருசாக வெட்டி போட்டதுனால எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு கிடக்கு. இல்லைன்னா ரொம்ப குழஞ்சி எடுத்து சாப்பிட்றதுக்கு அதுக்கு தட்டுப்படாத அளவுக்கு போயிடும். அது வந்து ரொம்ப தண்ணி சத்து உள்ளது. இது வந்து இப்படி கிண்டி விட்டு நம்ம கொஞ்சம் நேரம் நல்லா மூடி வச்சிடணும். இந்த தம்முலேயே அது வந்து கொஞ்சம் நேரம் சூட்லேயே வேகணும். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சிருக்கேன். சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த அளவு வந்துருக்கு. நல்லா பொழு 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 பொழுன்னு இருக்கு. தண்ணி சத்து ஒன்றுமே இல்லை, பூராமே வந்து நல்லாவே இந்த காயில் உள்ள தண்ணியெல்லாம் எடுத்துருச்சு. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம்னாலும் சூடாக சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். தயிர் வெங்காயம் வச்சுக்கலாம் தொட்டுக்கிறதுக்கு, இல்லைன்னா உருளைக்கிழங்கு கிரேவி வச்சாலும் நல்லாயிருக்கும் சாப்பிட. இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறோம்.
நெய் ஊற்றிக்கிட்டோம்னா நல்லா இன்னும் மணமாக இருக்கும். ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் நேரம் வந்து இது சூட்லேயே இருக்கட்டும். நல்லா பொழு பொழுன்னு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துட்டோம். நம்ம வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நல்லா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்படித்தான் இருக்கணும் இந்த சாதம். ரொம்ப குழஞ்சி போச்சுன்னா நமக்கு வந்து அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. காய் சாதம் மாதிரி ஆயிடும். பருப்பு சோறு போல். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுத்தி விட்ருங்க.